அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்-சானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி ஒன்பது பாடங்கள் முடித்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி ஐம்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபின் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை அதனோட பயிற்சிகளுடன் கூடிய ஒரு நல்ல கிதாபாகும். இதை நாம் பயிற்சிகளுடன் சேர்ந்து பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? நன்கு மனநமிட்டுக் கொள்ள முடியும். அதில் உள்ள சந்தேகங்களையும் நாம் தீர்க்க தீர்த்து கொள்ள முடியும். இன்னும் அதன் மூலம் பயிற்சியின் மூலம் பல ஒத்த வார்த்தைகள், புது புது வார்த்தைகள் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அரபி வாசகம் எப்படி எழுதுவது என்று தெரிந்து கொள்ள முடியும். கவிதைகள் எப்படி எழுதுவது என்பதும், ஏராப் எப்படி வழங்க வேண்டும் என்று பல விஷயங்கள் இந்த பயிற்சிகளின் மூலம் நமக்கு தருகிறது. வாருங்கள், அந்த பயிற்சிகளுடன் சேர்ந்த இந்த கிதாபை நாம் படித்து அதன் மூலம் அரபி மொழியை கற்று குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மா யனூபு அனில் மஸ்தரி ஃபி பாபில் மஃபூலில் முத்தலகி. மஃபூல் முத்தலக்கின் வகையிலே வரக்கூடிய மஸ்தரை தொட்டும் பகரமாகும் ஒன்று. இப்ப மஸ்தர் மஃபூல் முத்தலக்காக வரக்கூடிய அந்த மஸ்தர், மஃபூல் முத்தலக்காக வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக எதுவெல்லாம் வரும் என்பதை நாம் தெளிவாக பார்த்தோம். கிட்டத்தட்ட அஹ் பகரமாக வரலாம். மஸ் அந்த மஃபூல் முத்தலக் வகையில் வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக வர வேண்டும் என்றால் அதற்கும் அது பகரமாக என்ன வருகிறதோ அந்த மஸ்தருக்கும் அதற்கும் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது தொடர்பு இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒன்பது தொடர்புகளை நாம் படித்தோம். அதாவது அந்த ஒன்பது தொடர்புகள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், முதல் தொடர்பு இரண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்க வேண்டும். மஸ்தருடைய அர்த்தமே நம்ம எது கொண்டு வரோமோ அந்த வார்த்தையும் பகரமா என்ன வார்த்தை கொண்டு வரோமோ அதுவும் அதே அர்த்தம் கொடுத்தால் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல மஸ்தருடைய சிஃபத்தாக இருந்தால் பகரமாக கொண்டு வரலாம். மூன்றாவது மஸ்தருடைய வகையை, எந்த வகை எப்படி செய்தோம் என்ற அந்த வகையை, மஸ்தருடைய வகையை விளக்குவதாக இருந்தால் அந்த வகையை பகரமாக கொண்டு வரலாம். நான்காவதாக மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் ரெண்டாவது ரெண்டு மூணு மூணு முறை நாலு முறைன்னு மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் என்ன செய்யலாம், பகரமாக கொண்டு வரலாம். ஐந்தாவது அந்த ஆழத்தாக இருந்தால் மஸ்தருடைய ஆழத்தாக, அப்ப அடினா எது கொண்டு அடிச்சோம் அப்படின்னு அதோடைய ஆழத்தாக இருந்தால் ஆறாவது, புல்லின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சால் அந்த புல்ல பகரமா கொண்டு வரலாம். பாலின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சா அந்த பாலை பகரமாக கொண்டு வரலாம். இஸ்மு இஷாரா, அந்த சுட்டி காட்டக்கூடிய வார்த்தை ஆஹ் அந்த மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டினால் அந்த இஸ்மு இஷாராவை நாம் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல நாம் லமீர், அந்த லமீர் மஸ்தரை பார்த்து மீளக்கூடியதாக இருந்தால் அந்த லமீரை என்ன செய்யலாம், ஆஹ் மஸ்தருக்கு பகரமாக கொண்டு வரலாம். ஆக இந்த ஒன்பது காரியத்தையும் நாம் பாடத்தில் தெளிவாக பார்த்து விட்டோம். அதை தான் தொடர்ந்து என்ன செய்கிறோம், இன்று அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை வாருங்கள் தொடர்ந்து காண்போமா? இப்ப ஆறாவது பயிற்சி பாருங்க. கவ்வின் திஸ்அ ஜுமலின், ஏ ஒன்பது வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமில குல்லு வாஹிதத்தின் மின்ஹா, அந்த ஒன்பது வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்கும். ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்கும். அலா நாஇபின் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாகுவதின் மீது அந்த ஒன்பது வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்குமே, அத்தகைய ஒன்பது வாசகங்களை கொண்டு வா. இப்ப எதுக்கு ஒன்பது நாங்க? ஏன்னா நம்ம ஒன்பது வகை படிச்சிருக்கோம். மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமா கூடியது ஆஹ் அதுக்கும் என்னது ஒன்பது வகையான காரணங்கள் படிச்சிருக்கோம்ல, அதனாலதான் ஒன்பது கொண்டு வர சொன்னாங்க. அதான் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த ஒன்பதுல ஒரே காரணத்தை வச்சு ஒன்பது எழுதிடக்கூடாது. அதனாலதான் கீழே கொண்டு வராங்க பாருங்க. வஸ்தௌஃபி ஜமீ அல் அன்வாஇல்லதி தஅரிஃபுஹா, அனைத்து வகைகளையும் நீ பரிபூர்ணமாக்கு. அல்லதி எத்தகைய அனைத்து வகைகள், தஅரிஃபுஹா அந்த வகைகளை நீ அறிவாயே, அத்தகைய அனைத்து வகைகளையும் நீ என்ன செய், பகிர் பரிபூர்ணமாக்கு. இப்ப ஒன்பது வகை படிச்சிருக்கோம், எல்லா வகையும் நம்ம என்ன செய்யணும், பரிபூர்ணமாக்கணும். சரி, அப்போ ஒன்பது வாசகங்கள் எல்லாத்துலயும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம், இப்போ ஒன்பது வாசகங்களை இப்ப உருவாக்க போறோம் பாருங்க. அப்ப ஆறாவது பயிற்சி என்னது? ஆஹ் ஆறாவது பயிற்சி தபஸ்ஸம்து. இதுக்கு என்ன அர்த்தம்? தபஸ்ஸம்து லிஹ்கன். அப்ப லஹிகன், தபஸ்ஸம்து லஹிகன்னு படிக்கலாம். சரியா? அப்ப நான் என்ன செய்தேன்? புன்முறுவல் செய்தேன். லஹிகன் சிரிப்பதாக புன்முறுவல் செய்தேன். அதாவது லைட்டா சிரிச்சா தபஸ்ஸம்துன்பாங்க. இப்ப லஹிகன், அப்ப லிஹ்க் அது சிரிக்கிறது அர்த்தம் கொடுக்கக்கூடியதுதான். தபஸ்ஸும்னாலும் சிரிக்குதல் அர்த்தம் தான், லஹிகன்னாலும் சிரிக்கும் அர்த்தம் தான். அப்ப ரெண்டுமே ஒரே அர்த்தம் கொடுத்தால், அதற்கு பகரமாக ஒரே அர்த்தம் கொடுத்தால் அந்த தபஸ்ஸுமன் என்ற மஸ்தருக்கு பகரமா இந்த லஹீகன் என்ற மஸ்தரை பகரமா கொண்டு வந்தோம். ரெண்டுமே ஒரே அர்த்தம் கொடுக்கறதுனால தான். சரியா? தபஸ்ஸம் து லஹீகன். சரியா? அடுத்து தாக்கர்து தவீலன்.
நான் மீள்பார்வை செய்தேன், ரிவைஸ் செய்தேன் அர்த்தம். தவீலன் நீளமாக என்ன செய்தேன், நான் மீள்பார்வை செய்தேன். அப்ப முதாக்கரத்தன் தவீலத்தன், இப்ப நீண்ட நேரம் என்னது மீள்பார்வை செய்ததாக. அப்ப அந்த மஸ்தருடைய சிஃபத்தாக இது வந்திருக்குது. அந்த மஸ்தருக்கு பகரமா வந்தனாலதான் சிஃபத்தா வந்தா என்ன செய்யலாம், அதை நம்ம என்ன செய்யலாம், கொண்டு போலான்னாங்களே, அதனால்தான் இது சிஃபத்தா வந்திருக்கனால இங்க கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, நாதைத்து சதீகி சலாசன், என் நண்பனை அழைத்தேன், சலாசன் மூன்று முறை அழைத்தேன். அப்ப நிதா, அப்ப நிதா என்ற மஸ்தர் எத்தனை முறைன்னு இது காட்டுது. அப்ப அதது அப்ப மஸ்தருடைய எண்ணிக்கை இது காட்டுறதுனால அது பகரமா கொண்டு வரலாம். அதனால மூன்று முறை நான் என்னுடைய நண்பனை அழைத்தேன். சரியா? அதுக்கப்புறமா பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க, தஹம்மல் துக குல்ல தஹம்முலி. சரியா? அப்ப தஹம்மல் துக்கன்னு வந்து என்ன சொல்றாங்க, சகித்து கொண்டேன்னு அர்த்தம். க உன்னை நான் சகித்து கொண்டேன், குல்ல தஹம்முலி முழுமையாக சகிப்பதாக உன்னை சகித்து கொண்டேன். அப்ப குல்லன்றதை நம்ம பகரமா கொண்டு வந்தோம், ஏன்னா அந்த குல்ல தஹம்முலின் பக்கம் இலாஃபத் செஞ்சனால. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அஹ்சன இலைய பாலல் இஹ்சானி, என் பக்கம் அவன் உபகாரம் செய்தான், சில உபகாரம் செய்வதாக என் பக்கம் உபகாரம் செய்தான். அப்ப பாலுன்றதை நம்ம பகரமா கொண்டு வந்தோம், ஏன் அந்த பால மஸ்தரின் பக்கம் தான் இலாஃபத்தா வந்திருக்கு, அதனால. சரியா? இப்ப அடுத்து இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, உசாஇதுல் முஹ்தாஜ முசாஅதத்தன் லா உசாஇதுஹா கைரஹு, தேவைப்படுபவனுக்கு நான் உதவி செய்தேன், முசாஅதத்தன் ஒரு உதவியை நான் உதவி செய்தேன், லா உசாஇதுஹா கைரஹு அந்த உதவியை நான் மற்ற யாருக்கும் உதவி செய்ததில்லையே அத்தகைய, அப்ப அந்த உதவியை யாருக்கும் நான் உதவி செய்ய மாட்டேனே அத்தகைய ஒரு உதவியாக தேவைப்படுபவனுக்கு நான் உதவி செய்வேன். அப்ப நான் உதவி செய்வேன். அப்ப லா உசாஇதுஹா கைருஹு மற்றவருக்கு அந்த உதவியை நான் உதவி செய்ய மாட்டேனே அத்தகைய உதவியாக நான் உதவி செய்வேன். இப்ப இந்த ஹாக்கு என்ன அர்த்தம் வச்சோம், மஸ்தருடைய அர்த்தம் தானே வச்சோம். அப்ப அந்த ஹா மஸ்தரின் பக்கம் மீள்வதினால் இங்க ஹா என்பது என்னவா வந்திருக்கு, மஃபூல் முத்தலக்குக்கு பகரமா வந்திருக்குது. சரியா? ஆத்தப்துஹு தாலிக்கல் இதாப, அப்ப ஆத்தப்துஹு நான் கண்டித்தேன், அவனை நான் என்ன செய்தேன், நான் கண்டித்தேன், தாலிக்கல் இதாப அந்த கண்டிப்பதாக என்ன செய்தேன், அவனை நான் கண்டித்தேன். இப்ப தாலிக்க என்பது பகரமா வந்திருக்கு, ஏன் இது இதாப் என்ற மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டுவதினால் அந்த இஷாரா எதன் பக்கம் போகுது, அந்த இதாப் என்ற மஸ்தரின் பக்கம் போறதுனால இந்த தாலிக்க என்பது பகரமா வந்துச்சு. அடுத்து பாருங்க, ஆதல் அதுவு அல் கஹ்கரா, ஆஹ் அதுவுனா விரோதி, விரோதி திரும்பி சென்றான். அல் கஹகரா புறமுதுகு காட்டிக்கொண்டே என்ன செய்தான்? அதாவது திரும்பாமல், உடலை திருப்பாமல் அப்படியே பின்பக்கமாக நடப்பது, அவ்வாறு என்ன செய்தான்? திரும்பினான். அடுத்து பாருங்க, லரபல் முஅல்லிமு தில்மீத அசன். அப்ப கஹக்கரான்ற திரும்பி செல்வது பல வகை. இப்ப கஹக்கரான்றது அதுல ஒரு வகை. அப்ப எப்படி வேணா திரும்பி செல்லலாம். ஆஹ் ஒரு சைடா நடந்துகிட்டே பின்னாடி போகலாம், இல்லாட்டி அப்படியே முதல் காட்டிட்டே போகலாம், இல்லாட்டி திரும்பிட்டு கூட போகலாம். அப்ப அதுல ஒரு வகையை இங்க காட்டியிருக்காங்க. அடுத்து பாருங்க, லரபல் முஅல்லிமு தில்மீது அசன், ஆசிரியர் மாணவனை கம்பால் அடித்தார்கள். அப்ப கம்பால், அசன் என்பது லர்பன் என்பதற்கு பகரமா வந்திருக்கு. ஏன் அந்த அடிக்கு, அந்த மஸ்தருக்கு கருவியாக இது இருக்குது. அடி என்பதற்கு அடிக்குன்னு ஏதாச்சும் கருவி வேணும்ல. இப்ப அசன் தானே, கம்பால் அடித்தார்கள். அப்ப அந்த கம்புன்றது அதுக்கு ஆ- ஆழத்தாக வந்திருக்கு, அதனால இங்க பகரமா வந்திருக்குது. சரி, அப்ப ஒன்பது வகை படிச்சோம். அந்த ஒன்பதுக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? வாசகம் கொண்டு வந்துட்டோம். இப்ப வாருங்கள் கடைசி பயிற்சியை பார்ப்போமா? ஏழாவது பயிற்சி தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. அம்சா நமூதஜுன் எடுத்துக்காட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிடுவாங்க, அடுத்ததான பயிற்சி தருவாங்க. இப்ப பாருங்க, ஜார தபீபுல் மரியல் அர்பஅ மர்ராத்தின், மருத்துவர் மரியல யாரை, நோயாளியை சந்தித்தார். அர்பஅ மர்ராத்தி நான்கு முறை சந்தித்தார். அப்ப எப்படி ஜார் என்பது ஃபேலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபதஹி, இது ஒரு ஃபேலாகும், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும், வினை சொல்லாகும். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஜாரன் ஃபதஹ் வச்சு தானே படிச்சோம். அப்ப தபீபு, அத்தபீபு என்பது ஃபாயிலுன், ஜார ஃபேலு அதோடைய ஃபாயில் இது. மர்ஃபூஅன் பி லம்மதி, ஃபாயிலுக்கு ரஃபா தானே. இப்ப லம்மத்தை கொண்டு ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப ரஃபாவுக்கு அடையாளமா என்ன கொடுத்தோம்? லம்மத்து கொடுத்தோம். சரியா, தபீபுன். அடுத்து பாருங்க, அல் மரீல அப்படின்னு படிச்சா நம்ம மஃபூலுன் பிஹி மன்சூபுன். இப்ப இது மஃபூலு, மஃபூலுக்கு நசபு தானே, அதனாலதான் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். என்னது பில் ஃபத்ஹத்தி, ஃபத்ஹா தானே கொடுத்தோம். இப்ப ஃபத்ஹாவை கூட நசபு செய்யப்பட்டது. அர்பஅ மர்ராத்தின், இப்ப அர்பஅன்றது நாயிபுன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாய் வரக்கூடியதா இருக்கும். அப்ப ப- மஃபூல் முத்தலக்கு என்ன யாராபு? நசபு தானே, அதுக்கு பகரமா வர்றதுக்கும் அதே யாராபு தான். அதான் மன்சூபுன் பில் ஃபத்ஹத்தி, ஃபத்ஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப ஃப- ம- ஃபத்ஹாவை கொண்டு அர்பஅன்னு அதுக்கு ஃபத்ஹா கொடுத்தோம், அதான் நசபுடைய அடையாளம். சரியா? இப்ப மர்ராத்தின், அப்ப அர்பஅன்றது முலாஃப். சரியா? இது இன்னும் வஹுவ முலாஃபுன், இந்த என்ன- என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. இப்ப மர்ராத்தின்றது முலாஃபுன் இலேஹி மஜ்ரூருன், முலாஃப் இலேஹியாக இருக்கிறது. முலாஃப் இலேஹினா என்ன யாராபு? ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அதுக்கு அடையாளமா என்ன செஞ்சோம்? கசரு கொடுத்தோம். சரியா? இப்ப முடிஞ்சிருச்சா? வாருங்கள் இப்பொழுது நம்ம பா ரெண்டாவது பார்ப்போம். அரிபில் ஜுமலல் ஆத்தியத, பின்வரக்கூடிய வாசகங்கள் வா என்னது வாசகங்களுக்கு நீ என்ன செய், பின்வரக்கூடிய வாசகங்களுக்கு யாரா வழங்கு. இப்ப நாலு வாசகங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த நாலு வாசகங்களுக்கு என்ன செய்ய போறோம்? நம்ம யாரா வழங்க போறோம். அது அர்த்தம் முதல்ல பாத்துருவோம். வசியக்துபிக குல்ல சிகதி,
உன்னை கொண்டு நான் என்ன செய்கிறேன்? நம்பிக்கை வைக்கிறேன். உன்னை கொண்டு நான் என்ன செய்கிறேன்? நம்பிக்கை வைக்கிறேன், வைத்தேன். உன்னை கொண்டு நான் நம்பிக்கை வைத்தேன். குல்ல சிக்கத்தி, முழுமையான நம்பிக்கையாக உன்னை கொண்டு நான் என்ன செய்தேன்? நம்பிக்கை வைத்தேன். அடுத்து அத்தஃப்னா அலைஹி மிஸ்ல அத்துஃபிக்கும், அவர் மீது நாங்கள் இணக்கம் காட்டினோம், கருணை காட்டினோம். மிஸ்ல அத்துஃபிக்கும், உங்களுடைய கருணை போல, உங்களுடைய கருணை போலவே அவரின் மீது நாங்கள் இணக்கம் காட்டினோம், கருணை காட்டினோம். மூன்றாவது சாய்த்து தாலிக்க சாய, நான் முயற்சி செய்தேன், அந்த முயற்சியாக நான் முயற்சி செய்தேன். நான்காவது ஜலசர் ரஜுலு குர்ஃபுசா, அப்ப அந்த மனிதர் அமர்ந்தார் இரு கால்களையும் குத்த வைத்து. சரியா? குத்துக்காலிட்டு அமர்ந்தான் சொல்லலாம். அந்த குர்ஃபுசான்றது ரெண்டு காலையும் நட்ட வச்சுட்டு உட்கார்ந்துக்கிட்டா அது என்னது? குர்ஃபுசான்பாங்க. அது இப்படிதான் உட்காருவாங்க. சரியா? இந்த கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரிதான் என்ன செய்வாங்க? உட்காருவாங்க. இப்ப பாருங்க அதனுடைய பதில் அவங்க சொன்ன மாதிரி யாரா புலங்குவோமா? இப்ப பாருங்க, வசிய கொத்துன்றது வசியக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்க, தூவ தனியா சொல்லுவாங்க. முத எப்படி பாருங்க, ஃபேலுன் மாதின் மபனியுன் அல சுக்கூனி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல்லாகும், சுக்கூனின் மீது மபனியாகும். வசியக்கன்னு காஃபுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். வத்தா இன்னும் தாவாகிறது லமீருன் மபனியுன் அல லம்மி, லம்மின் மீது மபனியான லமீர் ஆகும். அப்ப வசியக்கத்து அப்படின்னு லம்மு தானே கொடுத்தோம். இப்ப லம்மின் மீது மபனியாகக்கூடிய லமீர், தன்பாலை குறிக்கக்கூடிய ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். ஃபி மஹல்லி ரஃபின் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப தூன்றது ஒரு ஃபாயில், அது என்ன இருக்கு? ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, பிக்க என்பது அல்பா என்பது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஒரு ஹர்ஃபாகும். இப்ப பின்னாடி வர்றதுக்கு அது ஜர்ரு செய்யும். ஒரு காஃப், இந்த பிக்க இந்த காஃப் இருக்குல்ல, இது லமீரும் லமீர் ஆகும். எதிரில் உள்ள ஒரு ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய லமீர். மபனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். பிக்கன்னு என்ன செஞ்சோம்? ஃபதஹ கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப முன்னாடி பீன்னு ஜர்ருடைய ஹர்ஃப் வந்துச்சா, அப்ப அந்த ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கு. அப்ப மஜ்ரூர தானே இது, அதனாலதான் ஜர்ருடைய இடத்துல இருக்குன்றாங்க. சரியா? குல்ல சிக்கத்தி, இப்போ குல்லன்றது நாயிபுன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொற்றும் பகரமாக வந்ததா இருக்கும். ஏன் இது பகரமா வந்துச்சு? அது மஸ்தரின் பக்கம் தானே இலாஃபத் செஞ்சிருக்கும், அதனால பகரமா வந்துச்சு. மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். மஃபூல் முத்தலுக்கு பகரம் அது ஆஹ் நசபு வரும் மஃபூல் முத்தலக்கு. அதே போல அது நாயிபுக்கும் என்னதான் நசபு தான் வரும். அதான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அதோடைய நஸ்பின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். குல்லன்னு என்ன செஞ்சோம்? ஃபத்ஹ தான் கொடுத்தோம். சரியா? வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கும். அப்ப பின்னாடி முலாஃபிலிஹி வருதுன்னு அர்த்தம். பாருங்க, அசிக்கத்தி என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃபிலிஹியாக இருக்கும். இப்ப முலாஃபிலேஹிக்கு ஜர்ரு தானே, இப்ப மஜ்ரூரும் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அதனுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கசரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கசராவாகும். சிக்கத்தின் என்ன செஞ்சோம்? வெளிப்படையான கசரா தானே கொடுத்தோம்.
அது அதோடைய ஜர்ருடைய அடையாளம். இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்க? அத்தஃப்னா. அப்ப அதுக்கு பாருங்க, அத்தோ அத்தஃப் என்பதுக்கு ஃபேலுன் மாலின் மபுனியுன் அல சுகுனி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய வினை சொல்லாகும், சுக்குனின் மீது மபுனியாகும். வனா இன்னும் நாவாகிறது. அத்தஃப் முடிச்சாச்சு, இப்ப நா. இப்ப நா என்பது ஃபாக்கு சுக்குன் கொடுத்தா சுக்குன் மீது மபுனி. இப்ப நா என்பது லமீரும் தன்பால் தன் ஆஹ் ஆஹ் பன்மையை குறிக்கக்கூடிய, நா என்பது பன்மை, சரியா? தன்னிலையை குறிக்கக்கூடிய பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் ஆகும். லமீருன் மபுனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். ஏன்னா அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃப்னா சுக்கூன் மட்டும் தானே வரும். ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ அத்தஃப்ன்றது ஃபேலு, இது வந்து ஃபாயில், அப்ப அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்ப அலைஹின்றது நமக்கு தெரியும். அலா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியுன் அல சுக்கூனி, ஜர்ருடைய ஹர்ஃபாகும். அலா என்பது சுக்குனின் மீது மபுனியாகும். அலான்னு என்ன இருக்கு? அலிஃப் தானே வச்சு படிக்கிறோம். இப்ப அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே, அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். வல் ஹா இன்னும் ஹாவாகிற லமீர். அப்ப மூன்றாவது நபர் ஆண் பால் ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் மபுனியுன் அலல் கசரி, என்னது? கசரின் மீது மபுனியாகும். அலைஹின்னு என்ன செஞ்சோம்? கசர் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, இங்க ஃபா வரணும், இங்க ஃபா இல்லாம இருக்கு. சரியா? பி ஹர்ஃபில் ஜர்ரி, சரியா? ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்போ அலா ஜர்ரு பின்னாடி வர்றதுக்கு ஜர்ரு தானே செய்யும். அப்ப இந்த ஹர்ஃபை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது மஜ்ரூராக இருக்கிறது, ஜர்ருடைய இடத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மிஸ்ல அத்துஃபிக்கும் அப்படின்னு வந்துச்சுல, அப்ப அந்த மிஸ்ல அத்துஃபிக்கும் தான் இப்ப பார்க்க போறோம். மிஸ்ல என்பது நான் இப்போ நான் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாய் வரக்கூடியதா இருக்கும். மஃபூல் முத்தலக் பகரமா வந்திருக்குது மன்சூபன், அதனால மஃபூல் முத்தலக்குக்கு நசபு, அதனால இதுக்கும் நசபு, அதனால மன்சூபன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி இன்னும் அதனுடைய இந்த நாயிபுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். மிஸ்லன்னு என்ன செஞ்சோம்? நம்ம ஃபத்ஹ தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன் இன்னும் இதுவாகிறது முலாஃபாக இருக்கும். இந்த நாயிப் என்பது முலாஃபாக இருக்கும். அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரும்னு அர்த்தம். சரியா? பாருங்க, அத்துஃபிக்கும் இருக்கா? அப்ப அத்துஃபி என்னது? அத்துஃபி என்பது முலாஃபுன் இலைஹி. அதுக்கப்புறம் கும்ம தனியா சொல்லுவாங்க. இப்ப இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். சரியா? இப்ப அத்துஃபி என்பது முலாஃப், மிஸ்லுன்றது முலாஃபு, அத்துஃபின்றது முலாஃப் இலைஹி. மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே. வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அதனுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். அத்துஃபின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ர் தானே கொடுத்தோம் வெளிப்படையா. வஹுவ முலாஃபுன் இன்னும் அதுவாகிறது முலாஃப்.
இப்போ முஸ்லுன்னா மிஸ்லன்றது முலாஃபு, அத்துஃபின்றது முலாஃபிலிஹி, இன்னும் முலாஃபாக இருக்கு. இப்போ பின்னாடி மறுபடியும் முலாஃபிலிஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதான் சொல்றாங்க வக்கும், இன்னும் கும்மாகிறது லமீருன் முத்தசிலுன், சேர்ந்து இருக்கக்கூடிய லமீர் ஆகும். தனியா வரல, ஒரு வார்த்தையுடன் சேர்ந்து தானே வந்துச்சு, ஆனா சேர்ந்து இருக்கக்கூடிய லமீர் ஆகும். மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாகும். மீமுக்கு என்ன கொடுத்தோம்? சுக்குன் தானே. அப்ப சுக்குனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்குது. அப்ப ஜர்ருடைய இடத்துல இது இருக்கிறது. ஏன் முலாஃபு அத்துஃபின்றது முலாஃபு, கும் வந்து முலாஃப் இலைஹி தானே சொன்னோம். அதனால இது ஜர்ருடைய இடத்துல இருக்கு. அதனால மபனினால அது எந்த அடையாளத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. சரியா? அதுல எந்த மாற்றமும் வராது. அடுத்து பாருங்க, சஐத்துன்னு படிச்சோம்ல. இப்ப சஐ என்பது ஃபேலுன் மாதின் மபனியுன் அல சுக்கூனி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும், வினை சொல்லாகும். அப்ப சுக்குனின் மீது மபனியாகும். சஐன்னு ஆக்க என்ன செஞ்சோம்? சுக்குன் தானே கொடுத்தோம். அப்ப சுக்குனின் மீது மபனியாகும். வத்தா ஓ இன்னும் தாவாகிறது லமீருன் மபனியுன் அலா லம்மி, ஒரு லமீர். சரியா? அப்ப தன்னிலை ஆஹ் ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடியது. ஆஹ் மபனியுன் அலா லம்மி, லம்மின் மீது மபனியாகும். சஐத்துன்னு என்ன செஞ்சோம்? லம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. இப்போ ஃபாயில்னா ரஃபா தானே வரணும், ஆனா ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க, தாலிக சஹியன்னு வந்துச்சுல, அதுக்கு தாலிக என்பது இஸ்மு இஷாரத்தின் மபனியுன் அலா சுகூனி, இது ஒரு இஸ்மு இஷாரா, ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெயர் சொல்லாகும். சுக்குனின் மீது மபனியாகும் அப்படின்னு வந்திருக்கு. ஆனா இது தாலிக்க அப்படின்னு ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். அப்ப இது ஃபத்தஹின் மீது மபனின்னு வரணும். சரியா? இப்ப மபனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது என்னது? மபனியாகும். சரியா? அப்ப ஃபி மஹல்லி நஸ்பின் நாயிபின் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமா தாலிக்க வந்திருக்குது. சரியா? அதனால இது நசபுடைய இடத்துல இருக்குது. மஃபூல் முத்தலக்குக்கு நசபு, அதே போல அது பகரமா இருந்தாலும் நசபு தானே, அதனால பகரமான நசபுடைய இடத்துல இது இருக்கிறது. சரியா? அப்ப இது ஃபதஹின் மீது மபனி, மஃபூல் முத்தலக்கோடைய இடத்துல இருக்கு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கு. தாலிக சஐய, இந்த சஐ என்பது பதிலுன் மன்சூபுன், அப்ப பதிலாக இருக்கும். அப்ப எதுல எதை தொட்டும் பதிலு? இந்த தாலிக்கை தாலிக்க இருக்குல்ல, இதை தொட்டும் பகரமாக வந்திருக்குது. சரியா? அப்ப மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப பதிலை பொறுத்தவரை அதை எதை தொட்டும் பகரமாக வருகிறதோ அதனுடைய ஏராபையே பின்தொடரும். இப்ப இது நசபுடைய இடத்துல இருக்குது, அப்ப இதுக்கும் நசபு தான் வரும். அதனால்தான் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அதனுடைய நஸ்பின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா ஆகும். ஃபத்ஹா தானே அது கொடுத்த வெளிப்படையா, அதுதான். சரியா? அடுத்து கடைசியாக பாருங்க, ஜலச என்று வந்துச்சுல்ல. இப்ப ஜலச என்பது ஃபஅலுன் மாலின் மப்னியன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும், ஒரு வினை சொல்லாகும். மப்னியன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஜலச சீனுக்கு என்ன கொடுத்தோம்? ஃபதஹ தானே. அப்ப ஃபதஹின் மீது மப்னியாகும். அர்ரஜுலுன்னு வந்துச்சுல, இந்த அர்ரஜுலு என்பது இதோடைய ஃபாயில். இது ஜலசன்றது ஃபேலு, அர்ரஜுலு என்பது ஃபாயில். சரியா? அப்ப அதான் ஃபாயிலுன், ஃபாயிலாக இருக்கும். மர்ஃபூன், ஃபாயிலுக்கு என்ன வரும்? ரஃபா தானே. அதான் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃப்இஹி இன்னும் அதனுடைய ரஃபையின் அடையாளமாகிறது. இந்த ஃபாயிலின் ரஃபாவுடைய அடையாளமாகிறது. அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். வெளிப்படையான லம்மத்னா அதோடைய அடையாளம். சரியா? அல் குர்ஃபுசா அப்படின்னு படிச்சோம்ல, அது குர்ஃபுசானா ரெண்டு காலையும் குத்த வச்சுட்டு உட்கார்றதுன்னோம்ல, அந்த குர்ஃபுசா என்னது? ஜலசாவுடைய மஃபூல் முத்தலக்கு. நாயிபுன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாகக்கூடியதா இருக்கும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்போ மஃபூல் முத்தலக்குக்கு நசபு, அதுக்கு பகரமா இது வந்தனால அதுக்கும் நசபு தான். சரியா? அதான் சொல்றாங்க மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அதனுடைய நஸ்பின் அடையாளமாகிறது. அதாவது இந்த நாயிபா வரக்கூடிய இது நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். வெளிப்படையா குருஃபு சா அப்படின்னு ஃபத்தஹ் தானே படிச்சோம். அப்ப இது ஃபத்தஹி என்ன என்னது? ஃபத்தஹை வெளிப்படையான ஃபத்ஹ் தான் அதோடைய அடையாளமாகும், நசபுடைய அடையாளமாகும். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் இந்த பாடத்தை முழுமையாக பார்த்து இதுடன் என்ன செய்து விட்டோம், முடித்து விட்டோம். இப்ப மஃபூல் முத்தலக்கவுடைய இடத்தில் வரக்கூடிய மஸ்தரை தொட்டும் பகரமாக வரக்கூடிய விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒன்பது வகைகளை நாம் இந்த பாடத்தில் பார்த்தோம். அதே போல அதோடைய பயிற்சிகளையும் நாம் என்ன செய்தோம், முழுமையாக பார்த்து விட்டோம். இந்த போன்ற பல விஷயங்கள் இந்த கிதாப்களில் எந்த கிதாப்களையும் இல்லாத ஒரு வட்டுருக்கமாக, ஒரு சுருக்கமாக பல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இது இருக்கிறது. ஆகவே இந்த கிதாபை நாம் படிப்பதன் மூலம் மஃபூல் முத்தலக்கை மட்டும் தெரிந்து கொண்டோம். இப்ப நஹூல் வாதி இரண்டாம் நிலை படிக்கும் பொழுது முன்னாடியே முன்னாடியே இபத்திதாவிலேயே முதல் நிலை அந்நஹூல் வாதி கிதாபிலே நாம் என்ன செய்திருப்போம், மஃபூல் முத்தலக்கை படித்திருப்போம். இப்பொழுது நாம் இரண்டாம் நிலையில் படித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இந்த மாதிரி மஃபூல் முத்தலக்கை சார்ந்து இன்னும் அதிகமான விஷயங்களை இந்த கித்தாபில் நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆகவே இந்த அதனால் இதை வெறும் பாடத்தை மட்டும் போடாமல் அதற்கான பயிற்சிகளையும் கொடுத்து நம்மளை என்ன செய்கிறார்கள், அதை மரணம் செய்து கொள்வதற்கு ஒரு உதவியாக இதை கொடுத்துள்ளார்கள். வாருங்கள், நாம் பாடத்தையும் கவனித்து இந்த புது புது விஷயங்களில் இன்னும் இலக்கணத்தின் ஆய்வில் இன்னும் நிறைய விஷயங்களை நாம் கற்றுக் கொடுத்து அதை தேர்ந்து நாம் வருவதற்கு அல்லாஹு தஆலா இதை போன்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தௌஃபீக் செய்வானாக. இதுவும் நாம் இதை கற்றுக்கொள்வதன் முக்கியமான நோக்கம், இதன் மூலம் அரபியை கற்றுக்கொண்டு அந்த அரபியின் மூலம் குர்ஆன் ஹதீஸை வழங்கி கொண்டு அதன் மூலம் நாம் இந்த இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதுதான் நம்மளுடைய நோக்கம். வாருங்கள், இதன் மூலம் இந்த இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி கொள்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், அடுத்த பாடத்தில் கடைசி பாடம், கிட்டத்தட்ட முதல் பகுதி அல் ஜுஸ் உல் அவ்வல் அந்நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் என்னும் கடைசி பாடம் அந்த பாடத்துடன் முடிந்துவிடும். இலாஃபத், இலாஃபத் என்ற ஒரு பெரும் பாடம், பெரிய பாடம் அது. அதுக்கப்புறமா அந்த கித்தாப் இன்ஷா அல்லாஹ் முடிந்துவிடும். பாருங்கள், தொடர்ந்து அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் பகுதியை முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.